இந்த வீடியோவிற்காக நான் எழுதும் பொழுது உலக அதிசயத்தை பற்றி எழுதப் போகிறோம் என்ற ஆச்சரியமும் பல வரலாறையும் தெரிந்து கொள்வோம் என்று நினைத்துதான் பல கட்டுரைகளை படித்து பார்த்தேன். எனக்கு ஆச்சரியமும் வரலாறும் கிடைத்த அனுபவத்தை விட இந்த அதிசயத்தின் பின் உள்ள வழிகளும் அதன் கதைகளும் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. உலக அதிசயமான சீன பெருஞ்சுவரை பற்றிய வீடியோதான் இன்று நாம் பார்க்க போவது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களை வியப்பில் ஆழ்த்தும். தமிழுக்கும் Tamil உறவுகளுக்கும் என் வணக்கம். வரலாறிலும் ஆன்மீகத்திலும் ஆர்வமுள்ள உறவுகள் நம் சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வீடியோ பார்த்துவிட்டு comment பண்ண மறக்காதீங்க. மலைகளுக்கு இடையே மிகவும் உறுதியாகவும் நீளமாகவும் சற்றே அகலமாகவும் கட்டப்பட்ட இந்த பெருஞ்சுவர் நன்கு படித்து கட்டுமான கலை அறிந்தே இன்ஜினியர்களால் கட்டப்பட்டது இல்லை என்பது விசித்திர உண்மை. எங்கிருந்து பார்த்தாலும் இதன் நீண்ட அமைப்பு பார்ப்பவர்களின் கண்களுக்கு தெரிவது போல் எழுப்பப்பட்டிருக்கும் இந்த பெருஞ்சுவரின் வரலாறு விசித்திரமானது. சீனாவின் மலைகளுக்கு இடையே நீண்டதொரு ரிப்பனை பிடித்தது போல் கட்டப்பட்ட இந்த பெருஞ்சுவர் அந்நிய படையெடுப்பை தடுப்பதற்காக கட்டப்பட்டது. இப்போது இது ஒரு உலக அதிசயம். உலகின் தனித்துவமான ஒரு கட்டுமான அதிசயமாக கருதப்படுகிறது இது. வாழ்நாளில் ஒரு முறையாவது இதை நேரில் கண்டு ரசிக்க வேண்டும் என உலகெங்கிலும் இருந்து பல சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். சீனாவுக்கு வரும் உலகத் தலைவர்களுக்கு சீனா மிகுந்த பெருமிதத்துடன் இதை சுற்றி காட்டுகிறது. இதில் வியப்புக்குரிய விஷயம் என்னவென்றால், இந்த சுவர் ஒரே அடியாக நீளமாக கட்டப்படவில்லை. துண்டு துண்டு பகுதிகளாக கட்டப்பட்டு பிறகு மெதுவாக ஒன்று சேர்க்கப்பட்டன. ஆனால் கட்டிட வேலை மட்டும் நிற்கவே இல்லை. இந்த பெருஞ்சுவரின் நீளம் 2500 கிலோமீட்டரிலிருந்து 7500 கிலோமீட்டர் வரை இருக்கும் என்கிறார்கள். ஆனால் தற்போது 21,190 கிலோமீட்டர் நீளம் உள்ளது என புதிய தகவல்கள் சொல்கின்றன. ஆனால் இதுவும் இறுதியானதாக குறிப்பிடவில்லை. கிழக்கு சீனாவின் கடற்கரையில் இருக்கும் ஷாஷ்கால் குயான் என்னும் இடத்தில் இருந்து தக்லாம்கான் பாலைவன ஓரம் வரை இந்த சுவர் நீண்டு கிடக்கிறது. சீன பெருஞ்சுவர் மிக நீளமானது மட்டுமல்ல, மிகவும் பழமையானதும் கூட. அதாவது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே கட்டப்பட்டது இச்சுவர். இந்த சுவர் பாதுகாப்பிற்காக மட்டுமல்ல, பயத்தின் காரணமாகவும் கட்டப்பட்டது. சுமார் 2500 ஆண்டுகளுக்கு பிறகும் நமக்கு பிரமிப்பூட்டும் அந்த நீள் சுவர் உருவாவதற்கு காரணமாக இருந்த சீன தேசத்து பெரும் மன்னனை பற்றி தெரிந்து கொள்வோம். சீன பெருஞ்சுவரை மட்டுமல்ல, பல சிற்றரசுகளாக சிதறி கிடந்த சீன பெருநிலத்தை ஒருங்கிணைத்து ஒன்றுபட்டு சீனாவாகவும் உலகுக்கு தந்த அந்த மன்னனின் பெயர் ஷி ஹுவாங்டி. கிமு 259ஆம் ஆண்டு சீனாவில் பிறந்தார். அவர் பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை சீனாவை ஜாஹோ மன்னர்கள் ஆண்டு வந்தனர். பல நூறு ஆண்டு காலமாக நடந்த அந்த மன்னர்களின் ஆட்சி சிறிது சிறிதாக வலுக்குன்றி சீனா நிறைய சிற்றரசுகளாக சிதறுண்டு கிடந்தது. சிற்றரசர்கள் அவர்களுக்குள்ளாகவே போரிட்டுள்ளனர். அதன் காரணமாக பல சிற்றரசுகள் இருந்த இடம் தெரியாமல் போயினர்.
அனைத்து சிற்றரசுகளிலும் பலம் பொருந்தியதாக விளங்கியது சின் அரசு. அந்த அரச வம்சத்தில் பிறந்தவர்தான் ஷெங் என்ற she Huangdi. She Huangdi தனது 13 வயதிலேயே அரியணை ஏறினார். ஆனால் 21வது வயதில்தான் ஆட்சியின் முழு அதிகாரமும் அவர் கைகளுக்கு வந்தது. மிகச்சிறந்த அறிவாளியாக இருந்த இளவரசர் செங் தகுதி வாய்ந்த தளபதிகளை தேர்ந்தெடுத்து தன் படை வலிமையை பெருக்கினார். ஏற்கனவே வலிமை குன்றியிருந்த எஞ்சிய சிற்றரசுகள் மீது படையெடுத்து அவற்றை ஒவ்வொன்றாக கைப்பற்ற தொடங்கினார். சீனாவின் ஆக கடைசி சிற்றரசு கிமு 221ஆம் ஆண்டு அவர் வசமாகி ஒட்டுமொத்த சீனாவும் அவரது ஆட்சியின் கீழ் வந்தது. அப்போது அவருக்கு வயது 38 தான் ஆனது. இந்த சமயத்தில் அவர் தனக்கு சூட்டிக்கொண்ட பெயர்தான் she Huangdi. முதல் பேரரசர் என்பதுதான் அதன் பொருள். ஒட்டுமொத்த சீனாவும் தனது ஆளுமையின் கீழ் வந்ததும் அவர் உடனடியாக பல அதிரடி மாற்றங்களையும் சீர்திருத்தங்களையும் செயல்படுத்த தொடங்கினார். ஒற்றுமையின்மைதான் சீனா சிதறுண்டு கிடந்ததற்கு காரணம் என்பதை உணர்ந்த அவர் பியூடல் சிஸ்டம் எனப்படும் பிரபுத்துவ அரசு முறையை முற்றாக ஒழித்தார். சீனாவை மொத்தம் 36 மாநிலங்களாக பிரித்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநரை நியமித்தார். அது மட்டுமல்ல, ஒரே பரம்பரையை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து ஆளுநராக இருந்த முறையையும் ஒழித்தார். ஆளுநர்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதையும் அதிக செல்வாக்கை உருவாக்கிக் கொள்வதையும் தவிர்க்க அவர்களை சில ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒவ்வொரு மாநிலமாக மாற்றினார். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஓர் ஆளுநரோடு ஓர் இராணுவ தலைவரையும் நியமித்தார். அனைவருமே மன்னரின் நேரடி ஆட்சிக்கு உட்பட்டவர்கள்தான். அவர் அறிமுகம் செய்த அந்த மாற்றங்களால் சீனா ஒற்றுமை உணர்வோடு வலுப்பெறத் தொடங்கியது. நாடு முழுவதும் நல்ல சாலைகள் அமைக்கப்பட்டன. எந்த மாநிலத்திலாவது கலகமோ உட்பூசலோ நேர்ந்தால் உடனடியாக அந்த பகுதிக்கு மத்திய அரசின் இராணுவத்தை அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டது. அரசியல் மற்றும் இராணுவ மாற்றங்களோடு வர்த்தகத்திலும் மாற்றங்களை கொண்டு வந்தார் she Huangdi. வடக்கிலும் மேற்கிலும் பல பகுதிகளை கைப்பற்றினாலும் அந்த பகுதிகளை முழுமையாக அவரது ஆட்சிக்கு கீழ் கொண்டு வர முடியவில்லை. ஜாஹோ மன்னர்கள் ஆட்சி காலத்திலேயே வடக்கு பிரதேசங்களில் இருந்து சீனாவுக்குள் அடிக்கடி நுழைந்து தாக்குதல்கள் நடத்தி வந்தனர் சிங்னு இன மக்கள். அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்த சீன எல்லை நெடுகிலும் சிறிய சிறிய சுவர்களை அமைக்க தொடங்கினர் சீனர்கள். ஒவ்வொரு அரசனும் தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மட்டும் சுவர்களை எழுப்பினார்கள். எனவே தொடர்ச்சியாக இல்லாமல் துண்டு துண்டு பகுதிகளாகவே இந்த பெருஞ்சுவர் ஆரம்ப காலத்தில் இருந்தது. இறுக்கப்பட்ட மண் மற்றும் சரளை கற்களால் ஆரம்பத்தில் கட்டப்பட்ட இந்த பெருஞ்சுவர் அவ்வளவு வலிமை வாய்ந்ததாக இல்லை. வாள், ஈட்டி போன்ற ஆயுதங்களின் தாக்குதல்களை மட்டும் தாக்குப்பிடிக்க கூடியதாகவே அந்த சுவர்கள் இருந்தன.
அப்படி சிறு சிறு சுவர்களாக இருந்ததை she Huangdi அமைக்க தொடங்கியதான் மிக நீண்ட சீன பெருஞ்சுவரானது. சீன பெருஞ்சுவரை கட்டுவதற்காகவும் போர் செலவுகளுக்காகவும் பொதுமக்கள் மீது கடுமையான வரிகளை விதித்தார் she Huangdi. அதனால் அவரை மக்கள் வெறுக்கத் தொடங்கினர். அவர் மீது கொலை முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் அவற்றுக்கெல்லாம் ஈடு கொடுத்து வந்து she Huangdi தனது 49வது வயதில் இயற்கையாகவே காலமானார். அவர் கல்லறையை சுற்றி மிக விமர்சையாக 6000 டெரகோட்டா ஆர்மி வீரர்களின் களிமண் சிற்பங்கள் புதைக்கப்பட்டன. மரணத்திற்கு பிறகும் அவருக்கு சேவை புரிய அந்த சிற்பங்கள் உதவும் என்ற நம்பிக்கையில் அவ்வாறு செய்யப்பட்டது. சீன வரலாற்றில் she Huangdi என்ற மன்னன் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கம் மிக பெரியது. அவர் மறைந்து 2000 ஆண்டுகள் ஆகியும் அவர் உருவாக்கி தந்த அரசாட்சி முறையும் சட்ட முறையும் தான் நவீன சீனாவுக்கு அடிப்படையாக விளங்குகின்றன. புத்தகங்களை எரித்ததிலும் போட்டி சித்தாந்தங்களை அழிக்க நினைத்ததிலும் மன்னன் she Huangdi தவறு செய்திருந்தாலும் சீன வரலாற்றில் அவரது ஒட்டுமொத்த பங்களிப்பை எவராலும் மறுக்க முடியாது. இந்த சீன பெருஞ்சுவரை சீன மொழியில் வான் லீ சங் சங் என குறிப்பிடுகின்றனர். இதற்கு சீன பெருஞ்சுவரின் அகலம் 5 குதிரைகள் அல்லது 10 வீரர்கள் நடந்து செல்லும் அளவிலானது என பொருள் என கூறுகின்றனர். இந்த சுவரை கட்டும் பணியில் சுமார் 20 லட்சம் பேர் ஈடுபட்டதாகவும் அவர்களில் 10 லட்சம் பேர் அங்கேயே இறந்து விட்டதாகவும் இறந்தவர்களை இந்த சுவற்றின் அடியிலேயே புதைத்து விட்டதாகவும் செய்திகள் உள்ளன. ஆனால் அது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியவில்லை. அதனால்தான் இந்த இடம் உலகின் மிகப்பெரிய கல்லறை என்றும் சிலர் கூறுகிறார்கள். சீன பெருஞ்சுவரை எழுப்ப பல உழைப்பாளிகள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். அந்த பகுதியில் இருந்த நந்தவனத்தின் உரிமையாளரின் மகள் மேங் ஜியாங் என்பவளை பான் குயிலியாங் என்ற இளைஞன் திருமணம் செய்து கொண்டான். காதல் வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் போய்கொண்டிருந்தது. ஆனால் அதில் நேர்ந்தது ஒரு சோகமான திருப்பம். சீன பெருஞ்சுவரை எழுப்புவதற்காக கட்டாயப்படுத்தி அழைத்து செல்லப்பட்டான் அந்த இளைஞன். கணவன் வருவான் என்று காத்திருந்தாள் காதல் மனைவி. குளிர்காலம் வரப்போகிறது என்பதற்காக அவனுக்காக 2 ஸ்வெட்டர்களையும் தன் கைப்பட பின்னியிருந்தாள். கணவன் வருவதாக தெரியவில்லை. காத்திருந்து பொறுமை இழந்த அந்த இளம் மனைவி சீன பெருஞ்சுவரின் கட்டுமான பணி நடக்கும் இடத்தை அடைந்தாள். அங்கு எவ்வளவு தேடி பார்த்தும் அவள் கணவன் கிடைக்கவில்லை. அப்போது சில கட்டுமான கலைஞர்கள் அவளை பார்த்து யாரை தேடுகிறாய் என்று கேட்டனர். என் கணவன் பான் குயிலி அங்கை தேடுகிறேன் என்றாள். கேட்டவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பிறகு சுற்றுமுற்றும் பார்த்தபடி ரகசியமான குரலில் உன் கணவன் இறந்து விட்டான் என்றனர். மெய்ஜியாங் கதறினாள். வெகு நேரம் அழுத பின் என் கணவரின் உடல் எங்கே என்று கேட்டாள். சிறிது நேரம் மௌனமாயினர் சக உழைப்பாளிகள். பிறகு அவளிடம் ரகசியமாக அவன் உடலை இந்த பெருஞ்சுவருக்கு நடுவே புதைத்து விட்டனர் என்றபடி மெல்ல நகர்ந்தனர். இந்த நிகழ்வை திரைப்படமாகவும் எடுத்துள்ளார்கள்.
இனி சீன பெருஞ்சுவர் குறித்து கேள்விப்படும் போதெல்லாம் வியப்போடு கொஞ்சம் வேதனையும் நமக்கு எழத்தான் செய்யும். சீன பெருஞ்சுவரின் நீளத்தை வைத்தே எத்தனை பேர் எவ்வளவு கடின உழைப்பை கொட்டி இந்த பெருஞ்சுவரை உருவாக்கியிருப்பார்கள் என்று நம்மால் யூகிக்க முடியும். இவற்றுக்கெல்லாம் மேலாக உண்மையில் இது எந்த அளவிற்கு உண்மை என்பதற்கு எந்த சான்றுகளும் இல்லை என்பதுதான் வருத்தமே. எது எப்படியோ ஒவ்வொரு புராதன சின்னங்களுக்கு பின்னால் ஒரு ஆச்சரியம் நிறைந்த கதைகளோ வலி நிறைந்த கதைகளோ இருக்கத்தான் செய்கிறது. இந்த வீடியோவை பற்றியான உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். முழுமையாக பொறுமையுடன் பார்த்த என் உறவுகளுக்கு நன்றி, வணக்கம்.